விஷயம் தெரியல, என்ன தெரியுமா? எந்த படம் பாக்குறதுன்னு நமக்கு தெரியல, சத்தியமா தெரியல. சில படம் பார்க்கவே படாது, அதெல்லாம் பார்த்துடுறோம், ரொம்ப முனைப்பா பார்த்துடுறோம். ஸ்ட்ரெஸ் நம்பவே முடியாதுங்க, ஆனா பார்த்துட்டு வருவோம் அந்த படங்கள் எல்லாம். எங்க ஐயா பெரியார்தாசன் சொல்வார், உண்மையா ஒருத்தன் குதிக்கிறான், அவன் பேர் டூப்பு. குதிக்கிற மாதிரி நடிக்கிறவங்க எல்லாம் இங்க ஹீரோ. குதிக்கிறவனுக்கு 1000 ரூபாய் சம்பளம், குதிக்கிற மாதிரி நடிக்கிறவனுக்கு கோடி ரூபாய் சம்பளம். உருப்படுமா இந்த நாடு அப்படிம்பாரு எங்க ஐயா பெரியார்தாசன். யோசிச்சு பார்க்கும் பொழுது படங்கள் தேர்ந்தெடுத்து பாருங்க. புத்தகங்களை போய் அப்படியே வாங்கிறாதீங்க, தேர்ந்தெடுத்து வாங்குங்க. என்னெல்லாம் ஃபர்ஸ்ட் டே கூப்பிடணும் நீங்க பேசுறதுக்கு, நல்லா புக் விற்கணும்னா. நாளைக்கு முடிய போகுது, ஃபர்ஸ்ட் டே வாங்க, ஒரு ரவுண்ட் அடிங்க, வாங்காதீங்க. ப்ராஸ்பெக்டஸ்லாம் வாங்கி வச்சுக்கோங்க, எவ்வளவு காசு இருக்குன்னு பாருங்க, கரெக்டா பிளான் பண்ணி வாங்குங்க. 4 பேர்கிட்ட விசாரிங்க, எந்த புக்கு இந்த வருஷம் நம்ம படிக்க வேண்டிய புக் என்ன புக்குன்னு விசாரிச்சு வாங்குங்க. அப்பதான் நம்ம படிச்சு முடிப்போம். குஞ்சன் சக்சேனான்னு ஒரு படம், வானத்துல முதல் முதலில் பறந்த இந்திய விமானப்படையை சார்ந்த ஒரு பெண், அவ பேர் குஞ்சன் சக்சேனா. ஸ்ரீதேவி மேடத்துடைய பொண்ணு நடிச்சிருக்காங்க, ஜான்வி, ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அது ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம், ஹிந்தி ஃபிலிம், கீழே சப்டைட்டிலோட நீங்க பார்க்கலாம். ஒரு 2.5 மணி நேரம் படம். ரொம்ப குண்டா இருக்க அந்த பொண்ணு ட்ரை பண்றா, நாம் பறக்கணும் அப்படின்றா, போறா வர, அந்த ஸ்ட்ரகிள்லாம் நிறைய இருக்கு. கடைசியா ரிஜெக்ட் பண்ணப்படுறா, மறுபடியும் வெயிட்டை குறைக்கிறா, போறா, ஜாயின் பண்ணிட்டா. இப்ப கிளைமேக்ஸ் பாருங்க. இங்க யாராவது அப்படி ஸ்மார்ட்டா இருக்கிறீங்களா? இல்ல தகப்பன்மார்களே, தாய்மார்களே, உங்கள் குழந்தைக்கு இந்த ஸ்மார்ட்னஸ் சொல்லி தரீங்களா? வெறி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 5 விஷயம் சொல்றேன். சாதிக்கணுங்கிற வெறி இருக்கணும், வரையறுக்கப்பட்ட இலக்கு இருக்கணும், எல்லாம் சாதிச்சிட முடியாது. வரையறுக்கப்பட்ட இலக்கு இருக்கணும், எல்லாத்தையும் மாற்றி சிந்திக்கின்ற அந்த மனப்பான்மை இருக்கணும், விளைவுகளுக்கு பொறுப்பெடுத்துக் கொள்ளணும், தன்னம்பிக்கை இருக்கணும். இந்த 5 மேட்டர் இருந்துச்சுன்னா இந்த ஸ்மார்ட்னஸ் வரும். இந்த 5 விஷயம் இருக்கா? நம்மை பார்த்து நம் பிள்ளைகள் வளர்கிறார்கள், நம் சொல் கேட்டு வளர்வதே இல்லை. நம்ம பார்க்குது, இப்படி பார்த்து தான் வளருது. அவ கடைசியா செலக்ட் ஆயிட்டாங்க. 4 பேர் செலக்ட் ஆறாங்க. 4 பேர்ல 2 பேருக்கு தான் வாய்ப்பு. 4வது மாடிக்கு பயிற்சி கூட்டு போறான். 4வது மாடியில வெளியில இவங்க எல்லாம் உட்கார்ந்திருக்காங்க. ஒன்னொன்னா வெளியில வருது. அதுல ஸ்மார்ட்டான ஒரு பொண்ணு, இவ தான் ஜெயிப்பா, இவ தான் the first lady அப்படின்னு பேர் போடுற ஒரு பொண்ணு. அவ போறாங்க உள்ள. குஞ்சன் சக்சேனா உட்கார்ந்திருக்கா. எல்லா டீச்சர்கிட்டையும் திட்டு வாங்குற பொண்ணு உட்கார்ந்திருக்கா. முயற்சி செஞ்சு தோப்பா, முயற்சி செஞ்சு ஜெயிப்பா, தோப்பா, முயற்சி செஞ்சு ஜெயிப்பா, அந்த மாதிரியான பொண்ணு. இந்த ஃபர்ஸ்ட் ஜெயிச்சுட்டே வந்துடுறாங்கல்ல, லைஃப் கஷ்டம் அவங்களுக்கு. தோத்து ஜெயிச்சு தோத்து ஜெயிச்சு தோத்து ஜெயிச்சு வராங்களா, அவங்களை தோக்கடிக்கவே முடியாது. நீங்க ஒரு லெவல்ல வந்து நின்னுடுவாங்க. அது எனக்கு சொல்லிக் கொடுக்குற அந்த பொண்ணு மேல ஏறா. 4வது மாடி, 4வது மாடியில ஒரு ஜன்னல், ஒரு ஜன்னல் அப்படி திறந்து விடுறாங்க. திறந்து விட்ட உடனே ஃபர்ஸ்ட் பொண்ணு சொல்றாங்க, கிளைம். அவர் அப்படி நிக்கிறார் அந்த மாஸ்டர். கிளைம் அப்படின்னு உடனே நம்ம மேல ஏறிட்டான். இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபோர்ஸ்ல, ஏர்ஃபோர்ஸ்ல, டிஃபென்ஸ்ல ஆர்டர் உடனே கேட்கணும்ல. ஜம்ப். 4வது மாடியில கீழே விட்டா கால் உடைஞ்சிரும், லைஃபே போயிடும். ஜம்ப் பண்ண உடனே அப்படி பாக்குறா, டைம் பாக்குறாரு. I quit. அவன் சொல்லிட்டா, போயா குதிச்சு காலை உடைச்சிக்கிறத விட நான் ஒழுங்கா என் வாழ்க்கையை பாத்துக்கிறேன், குயிட் ஆயிட்டான். குஞ்சன் சக்சேனா ஏறுறாங்க, நிக்கிறா. கிளைம் அப்படின்னு நிக்கிறா. அந்த குழந்தை என்னமா நடிச்சு தெரியுமா, முகம் வந்து கண்ணெல்லாம் அப்படி துடிக்குது அவளுக்கு. நிக்கிறா. ஜம்ப் அப்படின்னு உடனே கீழே பாக்குறா, அதோட பாதாளம். அப்படியே டைம் லிமிட் போயிட்டே இருக்கு, தெரியுது, 5 செகண்ட்குள்ள செய்யணும். அப்படியே அபோர்ட் பண்ணி ரூம்ல குதிச்சிட்டா.
இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஜம்ப் தான், ஜம்ப் அவுட் கிடையாது. ஜம்ப் அவுட் கிடையாது. ஸ்மார்ட்டா இருங்க. ஸ்மார்ட்டா இருக்கிறது தான். புத்தன் ஸ்மார்ட்டா இருந்தான். அந்த ஸ்மார்ட்னஸ் அவனுக்கு வந்துருச்சு. அதனால் தான் அவன் உட்கார்ந்த மரம் போதி மரம் என்ற புகழ் பெற்றது. நான் ஒரு விஷயம் சொல்ல, ஒரு டீச்சரா ஒரு குழந்தைய ஒரு டீச்சர் அடையாளம் காட்ட முடியாதுங்க. டீச்சர் தாங்க, குழந்தை தாங்க டீச்சர் அடையாளம் காட்ட. She is best teacher. Best student ஒருத்தி கிடையாதுங்க. பெஸ்ட் டீச்சர்னு ஒருத்தி இருக்கிறா. பெஸ்ட் புக்குன்னு ஒண்ணு இருக்கு, பெஸ்ட் ரீடர் யாரும் கிடையாது. தேடி போங்க. முக்கியமான ஒரு கருத்தை சொல்லிவிட்டு நான் இடம் சார்கிறேன். 2-3 மினிட்ஸ்ல முடிக்கிறேன். உங்கள் மனதிலே சில வெளிச்சங்களை பாய்ச்ச வேண்டும் என்பதற்காக பேச வருபவள் நான். இந்த பேச்சு கேட்பதற்கு முன்னால் உங்கள் மனநிலையில் இருந்து சற்றேனும் மாறுபட்ட உங்களுடைய வாழ்க்கை ஏதோ ஒரு சில மாற்றம், அத்தனை பேரும் இல்லை, யாரோ ஒருத்தர் என் வரவு வெற்றி. ஒருத்தர் தான் என் இலக்கு, ஒருத்தர் தான். இப்போ ஆகஸ்ட் மாசம் 23ஆம் தேதி ஏதோ ஒன்று நடந்தது. என்ன நடந்தது? வெரி குட், எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. 23ஆம் தேதி ஆகஸ்ட் மாசம் 2023வது வருஷம் சந்திராயன் 3 சாயந்தரம் 6:03க்கு 3ல போய் இறங்குச்சு. கரெக்டா? கரெக்டா? எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு செய்தியை சொல்ற பாருங்க. கோயம்புத்தூர்ல ஒரு பிரியாணி கடை பாய் 6 மணிக்கு கொண்டாந்து பிரியாணியை வச்சுட்டாரு விற்பனைக்கு. 6:03க்கு சூடா தேக்ஷாவை திறந்தாரு. செய்தி வந்துருச்சு, தென்துருவத்துல சந்திராயன் போய் இறங்குச்சுன்னு. 300 பொட்டலத்தையும் ஃப்ரீயா டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாரு. எவ்வளவு சந்தோஷம் இல்ல? நம்ம நாடுங்க, வீரமுத்துவேல் தமிழ இஸ்ரோவின் இயக்குனர். சாதிச்சோமா இல்லையா? தென்துருவத்துல போய் அப்படி பெற்றோமா இல்லையா? அதை பற்றி ஒரு வரலாறு சொல்லிட்டு போறேன் பாருங்க. முனை முகத்து நில் என்கிறான் பாரதி, முனை முகத்து நில்லேல் என்கிறாள் ஔவை. யார் சொல்ல கேட்டுக்கணும்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஒரு ரோட்ல இறங்குறீங்க, ஃபர்ஸ்ட் வந்துடணும்னு நீ ரோட்ல வண்டி ஓட்ட முடியாது, உனக்கு முன்னால் ஒருத்தன் ஓடிட்டு தான் இருப்பான். சரியா? அங்கெல்லாம் முந்தி நிக்க முடியாது, பார்த்து தான் போகணும். நான் ஒரு வரலாறு சொல்றேன், இது உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும், அதனால சொல்றேன். முதல் முதல்ல ஒரு விண்கலம் போச்சா சந்திரனுக்கு? சந்திரனுடைய நிலத்துல முதல் முதல்ல கால் வச்சது யாரு சொல்லுங்க? எல்லாருக்கும் தெரியுமே. எப்படி தெரியும்? நான் சொல்லவா எப்படி தெரியும்னு? சிலதுக்கு தான் படிச்சு தெரியும். நம்மள நிறைய பேருக்கு சந்திரனை தொட்டது யார், ஆம்ஸ்ட்ராங்கோ, அதுல தான் தெரியும் நீல் ஆம்ஸ்ட்ராங் தான் ஃபர்ஸ்ட் தொட்டதுன்னு. இந்த வரலாறு தெரியுமா? ஃபர்ஸ்ட் போய் சந்திரன் மண்டலத்துல இறங்குச்சுல விண்கலம், அதுல ஓட்டிட்டு போன பைலட் இருக்கார்ல, அந்த பைலட் நீல் ஆம்ஸ்ட்ராங் கிடையாது. நான் இதை சொன்னேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு உண்மையாவே ஒரு ஒரு வெளிச்சம் கிடைக்கும், ஒரு சின்ன ஒளிவட்டம். அந்த களத்தை ஓட்டிய பைலட் பேரு எட்வின் சி ஆல்ட்ரின். 12 வருஷம் மூன் வாக் பண்ணவன், 3 வருஷம் வீட்டுக்கு கூட போகாம புவியியல் சக்தி இல்லாமல் இருக்கின்ற இடத்தில் நீந்தி நீந்தி நடந்து நடந்து பயிற்சி பெற்ற இன்டென்ஸ் ட்ரைனர் அந்த களத்தின் பைலட். பக்கத்துல இருக்கிறான்ல, அவன் பேரு நீல் ஆம்ஸ்ட்ராங். அவன் கோ பைலட். அவன் ஸ்பேஸ்மேன் கிடையாது, அவன் சீமேன்.
கடலிலே கப்பலிலே பயிற்சி பெற்றவன் ஆழ்கடல் குதிச்சு குதிச்சு பயிற்சி பெற்றவன். அங்க புவியீர்ப்பு சக்தி இருக்காது, பயங்கர பயிற்சி அவனுக்கு. அங்க பயிற்சி பெற்றவன் இங்க வந்து ஜெயிச்சுட்டான், இங்க வந்துட்டான். அவனுக்கு ஒரு 2 வருஷம் ட்ரைனிங். இப்போ 2 பேரும் இருக்கிறாங்க உள்ள களத்துல. போய் களம் இறங்குச்சு. என்ன நடந்தது? உங்கள் அத்துணை பேருக்கும் சொல்கிறேன். நீங்கள் வாழ்க்கையில் மாணவராக இருக்கலாம், அதிகாரிகளாக இருக்கலாம், குடும்ப தலைவர்களாக இருக்கலாம், உறுப்பினர்களாக இருக்கலாம், தொழிலாளர்களாக இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். யார் வெற்றியாளர்கள், எந்த துறையை நீங்கள் சார்ந்தவராக இருந்தாலும் அந்த துறையில் யார் ஜெயிப்பார்கள் என்பதை சொல்கிறேன். களம் போய் இறங்கிருச்சு, கதவு திறக்குது. நாசாலிருந்து அறிவிப்பு வந்தது, now the pilot shall pass. Pilot குதிக்கலாம், ஆர்டர் வந்துருச்சு. இப்ப நான் தான் எட்வின் சி ஆல்ட்ரின் நிக்கிறேன். 12 வருஷம் ட்ரைனிங். என்ன ட்ரைனிங் தெரியுமா? புறா ட்ரைனிங் நினைக்கிறேன். அவன் குதிச்சு பழகினதெல்லாம் வந்து ஆர்டிபிஷியல். குதிக்கும் போது கீழே பார்க்கறான், அவன் சொல்றான், அவனே எழுதுகிறான், நான் கீழே பார்க்கிறேன், புவியீர்ப்பு சக்தி இல்லை, அது எத்தகைய கேஸால நிரம்பி இருக்குன்னு தெரியாது, எந்த மாதிரி சதுப்பு நிலம்னு தெரியாது, குதிக்க வேண்டும் என்று பார்த்து கொண்டிருக்கிறேன், குதிப்பதற்கு என்னை தயார் செய்வதற்கு 3 வினாடிகள் எடுத்துக்கொண்டேன். ஷல் பாஸ் 1 2 3 4 5th, now the co pilot shall pass. அப்படியே குதிச்சிட்டான் நீல் ஆம்ஸ்ட்ராங். உடனடியாக அந்த விஷயத்தை முழுமையான தியானமும் அறிவும் கொண்டு கீழே கால் வச்சான் பாருங்க. கால் பதித்தவன் வரலாற்றிலே இடம் கொண்டான். கொஞ்சம் நின்று பிந்தி யோசித்தவன் வரலாற்றில் அவன் பெயரே தெரியவில்லை என்பதாக பின்னுக்கு தள்ளப்பட்டான்.